எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம அந்த வீடியோவில் February 20ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து live class, current affairs live class வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த லைவ் கிளாஸ் பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். டவுட் இருக்கவங்க கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி தாராளமாக கேட்கலாம். ஸோ இப்போது current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தில்லியின் 9வது முதல்வராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? Answer option B, Rekha Gupta. So பார்த்தீங்கன்னா இப்போது தில்லியில் வந்து மொத்தமாக 70 தொகுதிகள் இருக்குது. இந்த 70 தொகுதிகளுக்கு ரீசெண்டாக தான் தேர்தல் நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பிஜேபி தான், பாரதிய ஜனதா கட்சி தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன்படி இப்போது பிஜேபியை சேர்ந்த ரேகா குப்தா வந்து இப்போது தில்லியுடைய 9வது முதலமைச்சராக தேர்வு செஞ்சுருக்காங்க. ஸோ இவங்க வந்து தில்லியில் தேர்வு செய்யப்பட்ட, தில்லியில் இப்போ பொறுப்பேற்க இருக்கக்கூடிய 4வது பெண் முதலமைச்சர். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சுஷ்மா ஸ்வராஜ், அடுத்து ஷீலா தீட்சித், அதிச்சி, இவங்க 3 பேர் வந்து தில்லியில முதலமைச்சர்களாக இருந்த பெண்கள் இவங்க 3 பேர். இப்போ 4வது பெண் முதலமைச்சராக ரேகா குப்தா வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இந்த ரேகா குப்தா பார்த்தீங்கன்னா இப்போ தில்லியில தேர்தல் நடந்துச்சு இல்லையா, அதுல எந்த தொகுதியில வின் பண்ணாங்க அப்படின்னா ஷாலிமார் அப்படிங்கிற தொகுதியில போட்டியிட்டு வின் பண்ணிருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும் அப்படின்னா இவங்க ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏ இருக்காங்க. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா முதல் முறை எம்எல்ஏ அவங்க இப்போ முதலமைச்சராக பிஜேபினால நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த பிஜேபி பார்த்தீங்கன்னா மொத்தமாக தில்லியில 70 இடங்கள்ல தேர்தல் நடந்துச்சு இல்லையா, அதுல 48 இடங்கள்ல பிஜேபி வந்து வெற்றி பெற்று இப்போ ஆட்சி அமைச்சிருக்காங்க. முதலமைச்சராக ரேகா குப்தா, தில்லியுடைய 9வது முதலமைச்சர் மற்றும் 4வது பெண் முதலமைச்சர் ரேகா குப்தா. அடுத்து இரண்டாவது கேள்வி, உலகின் மிகப்பெரிய உந்து சக்தி கலவை இயந்திரத்தை எந்த நிறுவனம் உருவாக்கியுள்ளது? Answer option A, ISRO. So Indian Space Research Organisation, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையமான இஸ்ரோ தான் இப்போ உலகிலே மிகப்பெரிய உந்து சக்தி கலவை இயந்திரத்தை வந்து உருவாக்கியிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கலவை இயந்திரம் வந்து 10 டன் எடை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இஸ்ரோ வந்து பெங்களூர்ல இருக்கக்கூடிய மத்திய தயாரிப்பு தொழில்நுட்ப மையத்தோட இணைந்து தான் இந்த உலகிலே மிகப்பெரிய செங்குத்து உந்து சக்தி கலவை இயந்திரத்தை உருவாக்கியிருக்கு. இது எவ்வளவு டன் எடை கொண்டது? 10 டன் எடை கொண்டது. இப்போ இஸ்ரோவுடைய தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னா நாராயணன். உங்களுக்கான கொஸ்டின், நாராயணன் அவர்கள் வந்து இஸ்ரோவுடைய எத்தனையாவது தலைவர்? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்த தேர்ட் கொஸ்டின், லோக் ஆயுக்தாவின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A, B Rajamanickam. So பார்த்தீங்கன்னா பி ராஜமாணிக்கம் அவர்கள் தான் இப்போ லோக் ஆயுக்தாவுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ லோக்பால், லோக் ஆயுக்தா பற்றிலாம் நம்ம பார்த்துருப்போம். இதெல்லாம் என்னன்னா ஊழல் சார்ந்த பிரச்சனைகளை விசாரிக்கக்கூடிய அமைப்புகள் தான் லோக்பால், லோக் ஆயுக்தா அப்படிங்கிறது. ஸோ 2013ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டத்தின் கீழ் தான் இந்த லோக்பால் அமைப்பு, லோக் ஆயுக்தா அமைப்பு அப்படிங்கிறது நிறுவப்பட்டது. ஸோ லோக்பால் அப்படிங்கிறது என்னன்னா பிரதமர், மத்திய அமைச்சர், மத்திய அரசு ஊழியர்கள் இவங்களுக்கு எதிரான ஊழல் புகார்களை விசாரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் லோக்பால். லோக்பாலுடைய தலைவராக இப்போ AM Khanwilkar வந்து இருக்காரு. ஸோ லோக் ஆயுக்தா அப்படிங்கிறது என்னன்னா மாநிலங்கள்ல செயல்படக்கூடியது. மாநிலங்கள் அளவிலான அரசு ஊழியர்கள் வந்து ஊழல்ல ஈடுபடுறாங்க அப்படின்னா அது தொடர்பாக விசாரிக்கக்கூடிய மாநில அளவிலான ஒரு அமைப்பு தான் லோக் ஆயுக்தா. இப்போ தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவுடைய தலைவராக பி ராஜமாணிக்கம் என்பவர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த லோக் ஆயுக்தா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஒரு தலைவர் இருப்பாங்க, 2 நீதித்துறை சார்ந்த உறுப்பினர்கள் இருப்பாங்க, 2 நீதித்துறையை சாராத உறுப்பினர்கள் இருப்பாங்க. இப்போ இந்த லோக் ஆயுக்தா அப்படி இந்த அமைப்புடைய தலைவராக தான் இந்த பி ராஜமாணிக்கம் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் வந்து ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி தான் இந்த பி ராஜமாணிக்கம். இவர் பாத்தீங்கன்னா ஏற்கனவே லோக் ஆயுக்தால வந்து நீதித்துறை சார்ந்த உறுப்பினராக இருந்த நிலையில இப்போ தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இவர் இந்த பொறுப்புல 2027ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் தேதி வரைக்கும் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ தலைவரை நியமிச்சது மட்டும் இல்லாம நீதித்துறை சாராத 2 உறுப்பினர்களையும் இப்ப நியமிச்சிருக்காங்க. அவங்க யார் யார் அப்படின்னா வி ராமராஜ் மற்றும் ஆறுமுக மோகன் அலங்காமணி. இவங்க 2 பேரும் இப்போ நீதித்துறை சாராத உறுப்பினர்களாக லோக் ஆயுக்தால வந்து நியமிச்சிருக்காங்க. இந்த லோக் ஆயுக்தாவால நீதித்துறை சாராத உறுப்பினர்கள், நீதித்துறை சார்ந்த உறுப்பினர்கள்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்னா 5 ஆண்டுகள் இல்லைன்னா 70 வயது. ஸோ இது ரெண்டுல எது ஃபர்ஸ்ட் வருது? இவங்க பொறுப்பேற்றதுல இருந்து 5 வருஷம் முடிஞ்சிச்சுன்னா அவங்க அந்த பதவிக்காலம் முடியுது. இல்லைன்னா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு 70 வயது அடையிறாங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பதவிக்காலம் முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்போம், தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார், நம்ம இந்தியாவுடைய 26வது தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இப்போ அவர் பொறுப்பேற்றிருக்காரு. இவர் 2029ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் இந்த பொறுப்புல இருப்பாரு. அது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையராக, புதிய தேர்தல் ஆணையராக விவேக் ஜோஷி என்பவரும் பொறுப்பேற்றிருக்காரு. நான்காவது கேள்வி, செல்வ மகள் சேமிப்பு கணக்கு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 2015ஆம் ஆண்டு. ஸோ செல்வ மகள் சேமிப்பு கணக்கு திட்டம். ஸோ இந்த கொஸ்டின்லேயே பார்த்தீங்கன்னா மகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ பெண் குழந்தைகளுக்கு சேமிப்பு கணக்கு தொடங்கி அதில் அவங்களுக்கு சேமிப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த செல்வ மகள் சேமிப்பு கணக்கு திட்டம் அப்படிங்கிறது. ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் 10 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளோட பேர்ல அவங்களுடைய பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சேமிப்பு கணக்கை தொடங்க முடியும். ஸோ அதன் மூலமா பெண் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களோட 21 வயசு அடையிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் அவங்களுக்கு சேமிப்பு தொகையானது கிடைக்கும். ஸோ இந்த ஸ்கீம் வந்து மத்திய அரசினால 2015ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ கவனிங்க, இப்போ 10 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளோட பேர்ல அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போய் இந்த திட்டத்தின் கீழ் கணக்கு தொடங்கலாம். ஸோ இந்த கணக்கை தொடங்கிட்டாங்கன்னா ஒரு நிதியாண்டுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க குறைந்தபட்சம் 250 ரூபாய் செலுத்தலாம், இல்லைன்னா 1.5 லட்சம், அதிகபட்சமாக 1.5 லட்சம் வரைக்கும் அந்த கணக்குல செலுத்த முடியும். ஸோ செலுத்தி கணக்கை தொடங்கி ஒவ்வொரு நிதியாண்டுக்கும் அந்த குறைந்தபட்ச அமௌண்ட் இல்லைன்னா அதிகபட்ச அமௌண்ட், இது ரெண்டுக்கும் இடையில உள்ள அமௌண்ட் அவங்க பே பண்ணிட்டே இருக்காங்க, அதாவது அந்த டெபாசிட் பண்ணிட்டே இருக்காங்க அந்த கணக்குல அப்படின்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசுனால 8.2% வட்டியானது வழங்கப்படும். ஸோ டெபாசிட் பண்ணி அங்கேயே வச்சிருக்கோம், வைப்பு தொகையா இருக்கு. ஸோ வட்டி ஏறிக்கிட்டே இருக்கும்.
அதாவது வட்டி 8.2% வந்து வட்டி நமக்கு கிடைக்கும். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த கணக்கு தொடங்கின நாள்லேருந்து 21 வருஷத்துக்கு அப்புறமா இந்த கணக்கு வந்து முதிர்ச்சி அடைஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறமா அந்த பணத்தை நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா அங்கேயே வச்சிருந்து கூட, அந்த கணக்குலேயே வச்சிருந்து கூட அப்புறமா நமக்கு தேவைப்படுறப்ப அந்த பணத்தை வந்து நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ இதுக்கு இடையில பணம் தேவைப்படுது. இப்போ அந்த பொண்ணு வந்து பெண்ணோட பேரில் தானே தொடங்குறாங்க, பெண் குழந்தையோட பேரில். ஸோ அவங்க வந்து 10வது படிச்சு முடிச்சிருக்காங்க, இல்லை 12th முடிச்சுட்டு காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கு விரும்புகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உயர்கல்விக்கு அவங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா அவங்க வச்சிருக்காங்களே அந்த வைப்பு தொகை, அதில் 50% வந்து அவங்க வித்ட்ரா பண்ண முடியும். 50% வந்து அவங்க எடுத்து அவங்களுடைய உயர்கல்விக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும். ஸோ கணக்கு தொடங்கப்பட்ட நாள்லேருந்து 21 ஆண்டுகளுக்கு அப்புறமா இந்த கணக்கானது முதிர்ச்சி அடைஞ்சிரும். இப்போ எதுக்காக அதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த நிகழாண்டில் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் வரைக்கும் சென்னை நகர அஞ்சல் மண்டலத்தில் இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துல 10 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க புதுசா சேமிப்பு கணக்கை தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, தற்போது வெள்ளம் பாதித்த எத்தனை மாநிலங்களுக்கு 1554 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 5 மாநிலங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வெள்ளம், அடுத்து வந்து நிலச்சரிவு, புயல், இந்த மாதிரியான காரணங்களால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு 5 மாநிலங்கள். என்னென்ன மாநிலங்கள் அப்படின்னா ஆந்திர பிரதேச மாநிலம், அடுத்து நாகாலாந்து, ஒடிசா, தெலுங்கானா, திரிபுரா. இந்த 5 மாநிலங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேரிடர் நிவாரண நிதியின் கீழ் 1554.99 கோடி கூடுதல் நிதியை விடுவிக்கிறதுக்கு மத்திய அரசு வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, ஃபாஸ்டேக் முறை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2014ஆம் ஆண்டு. ஸோ ஃபாஸ்டேக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சுங்கச்சாவடின்னு தமிழ்ல சொல்லுவோம். அதாவது தேசிய நெடுஞ்சாலையில பார்த்தீங்கன்னா வாகனங்கள் போகும்போது டோல்கேட்டை கடந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு டோல்கேட்டை கடந்து தான் போகணும். அந்த டோல்கேட்ல அந்த கட்டணத்தை, அதுக்குரிய கட்டணத்தை செலுத்திட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ என்னன்னா இந்த தேசிய நெடுஞ்சாலைகள்ல இந்த டோல்கேட்ல பணத்தை செலுத்துறதுக்காக வண்டிகள் வந்து நிற்குது. ஸோ அதனால ஒவ்வொரு வண்டிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப நீண்ட வரிசையில நிறைய வண்டி நிற்கிற மாதிரி ஆயிடுது. ஸோ அதனால அவங்களுக்கு டைமும் செலவாகுது. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா இப்போ கார் ஓட்டுறாங்க அப்படின்னா கார் ஆன்லேயே தான் இருக்கும். ஸோ அதனால எரிபொருளும் செலவாகுது அந்த இடத்துல. ஸோ இந்த நேர தாமதத்தை குறைக்கிறது, எரிபொருள் பயன்பாட்டை சிக்கனப்படுத்தணும், இந்த மாதிரியான காரணங்களுக்காக ஃபாஸ்டேக் முறையை 2014ஆம் ஆண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஸோ அதாவது டோல்கேட்ல பணம் வசூலிப்பதற்கான ஒரு முறை தான் ஃபாஸ்டேக். ஃபாஸ்டேக் அப்படின்னா ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஐடென்டிஃபிகேஷன் டேக், அதாவது ஷார்ட்டாக வந்து RFID அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்டேக் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதாவது இப்போ இதான் டோல்கேட். டோல்கேட்ல இப்போ ஒரு கார் வந்திருக்கு. இந்த கார்ல பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டேக் ஸ்டிக்கர் வந்து இந்த முன்னாடி கண்ணாடியில வந்து ஒட்டியிருப்பாங்க. ஃபாஸ்டேக் ஸ்டிக்கர் எப்படி இருக்குன்னா இப்படிதான் ஃபாஸ்டேக் ஸ்டிக்கர் இருக்கும். அந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா காரோட இந்த முன்புற கண்ணாடி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து ஒட்டியிருப்பாங்க. ஸோ அப்போ இந்த ஃபாஸ்டேக் கார்டு இருக்கு இல்லையா, அந்த ஃபாஸ்டேக் அக்கௌண்டோட அவங்களுடைய வங்கி கணக்கை வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ வங்கி கணக்கு அட்டாச் பண்ண ஃபாஸ்டேக் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட ஒரு கார் வந்து டோல்கேட்டுக்கு வரும்போது, டோல்கேட்டை கடக்கும்போது மேலே பார்த்தீங்கன்னா இந்த டேக் ரீடர், இந்த ஃபாஸ்டேக்கை வந்து ரீட் பண்ணுறதுக்கான டேக் ரீடர் வச்சிருக்காங்க.
ஸோ ரேடியோ வேவ்ஸ் மூலமாக இந்த ஃபாஸ்டேக்கை வந்து இந்த டேக் ரீடர் வந்து ரீட் பண்ணுது. ரீட் பண்ணி அந்த ஃபாஸ்டேக்கோட அட்டாச் பண்ண அவங்களுடைய வங்கி கணக்குலேருந்து இந்த சுங்கச்சாவடிக்கான கட்டணத்தை வந்து ரெடியூஸ் பண்ணிடுது, டிடெக்ட் பண்ணிடுது. அதாவது எடுத்துக்குது அமௌண்ட். இந்த அவங்க நார்மலாக கட்ட வேண்டிய பணத்தை வந்து அக்கௌண்ட்லேருந்து டேரெக்டாக வந்து கட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல அவங்க நிற்க வேண்டியதில்லை, மூவ் பண்ணிகிட்டே போயிட வேண்டியதுதான். ஸோ ஃபாஸ்டேக் ரீடர் மூலமாக அதிக நேரம் வந்து சுங்கச்சாவடியில் நிற்க தேவையில்லை. அந்த வாகனம் வந்து சுங்கச்சாவடியை கடக்கும் போதே இந்த ஃபாஸ்டேக் ரீட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக பேங்க் அக்கௌண்ட்லேருந்து மணியை வந்து எடுத்துக்குவாங்க, பணத்தை வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ இதனால அதிக நேரம் செலவாகாது. ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் ஆகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இதுக்காக தான் ஃபாஸ்டேக்கை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க 2014ஆம் ஆண்டு. ஸோ ஒரு தடவை கொஸ்டின்லேயே பார்த்தீங்கன்னா எந்த அலைகள் மூலமாக ஃபாஸ்டேக் ரீடரானது ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்னன்னா ரேடியோ அலைகள் மூலமாக தான் அந்த ரீடர் வந்து இந்த RFID அப்படிங்கிற ஃபாஸ்டேக்கை வந்து உணருது, ரீட் பண்ணி அந்த அமௌண்ட்டை வந்து கட் பண்ணுறாங்க. ஸோ இதை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இப்போ எதுக்காக இந்த ஃபாஸ்டேக் பற்றி பார்க்குறோம்னா, இந்த ஃபாஸ்டேக்ல பார்த்தீங்கன்னா இந்த அட்டாச் பண்ண அக்கௌண்ட்ல வந்து பணம் இருக்கணும். ஸோ ஒருவேளை பணம் இல்லாத டைம்ல பார்த்தீங்கன்னா நம்ம கேஷாக தான் அந்த டோல்கேட்ல கொடுத்துட்டு மூவ் ஆகுற மாதிரி இருக்கு. ஸோ அதனால மறுபடியும் முன்னாடி நம்ம இருந்த நிலைமைக்கே வந்தாச்சு. வாகனங்கள் அதிக நீண்ட நேரத்துக்கு நீண்ட வரிசையில் இருக்கிற மாதிரி ஆயிடுது. ஸோ அதனால இப்போ ஒரு புதிய விதிமுறைகளை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த விதிமுறைப்படி என்னன்னா, இந்த டோல்கேட்டை அடையிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த ஃபாஸ்டேக்கோட அட்டாச் பண்ண அக்கௌண்ட்ல பணம் இல்லை அப்படின்னா அவங்க பணம் செலுத்துவது நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க பணம் அக்கௌண்ட் மூலமாக பணம் செலுத்த முடியாது. இந்த ஃபாஸ்டேக் ரீடர் மூலமாக அவங்களுக்கு அபராதம் 2 மடங்காக விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அவங்க ஆக்சுவல் சுங்க கட்டணத்தை விட, அந்த டோல்கேட்ல கட்ட வேண்டிய பணத்தை விட டபுள் மடங்கு அவங்க கட்டணும். அவங்க முன்கூட்டியே அவங்க தான் பணத்தை வந்து அந்த அக்கௌண்ட்ல வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ புதிய விதிமுறைகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. NHA, அதாவது National Highways Authority of India, இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் வந்து இந்த புதிய விதிமுறையை வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த ஃபாஸ்டேக் ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க இல்லையா, அந்த ஃபாஸ்டேக் உடைய செல்லுபடி காலம், அதாவது எவ்வளோ நாளுக்கு செல்லும் அப்படின்னா 5 ஆண்டுகளுக்கு செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபாஸ்டேக் வந்து எந்த வழித்தடத்துல அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னா அகமதாபாத் மற்றும் மும்பை இடையேயான தங்க நாற்கர நெடுஞ்சாலையில தான் 2014 ஃபர்ஸ்ட் இந்த ஃபாஸ்டேக்கை வந்து அறிமுகப்படுத்துனாங்க சோதனை அடிப்படையில். நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் ஃபொய்சாகர் ஏரி வருண் சாகர் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? Answer option B, Rajasthan. So Rajasthan மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஃபொய்சாகர் ஏரி, இது பார்த்தீங்கன்னா செயற்கையாக அமைக்கப்பட்ட ஏரி தான் ஃபொய்சாகர் ஏரி. ஸோ பஞ்சத்தின் காரணமாக நீர் தேவையை கொண்டு ஃபொய்சாகர் ஏரியை வந்து அமைச்சிருப்பாங்க. அப்போது பிரிட்டிஷ் ஆங்கில இன்ஜினியரான ஃபொய் என்பவரால் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் அவரோட பேர்ல இந்த ஏரி வந்து வழங்கப்படுது, ஃபொய் சாகர் ஏரி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ஃபொய் சாகர் ஏரியோட பேரை வருண் சாகர் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. இது எங்க இருக்குன்னா ராஜஸ்தான் மாநிலத்துல அஜ்மீர் மாவட்டத்துல தான் இந்த பொய் சாகர் ஏரி இருக்கு. இந்த பொய் சாகர் ஏரி வந்து 1892ஆம் ஆண்டு பஞ்ச நிவாரண திட்டமாக தான் கட்டியிருக்காங்க. அப்போதான் ஆங்கில மென்பொறியாளராக இருந்திருப்பாங்க இல்லையா, சாரி இன்ஜினியராக இருந்திருப்பாங்க இல்லையா, சிவில் இன்ஜினியர். ஸோ பொய் என்பவர்னால கட்டப்பட்டிருக்கு. அவரோட பேர்ல தான் வழங்கப்பட்டது. இப்போ அந்த பேரை வந்து வருண் சாகர்னு சொல்லிட்டு மாத்திட்டாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய கிங் எட்வர்ட் நினைவு பவனோட பேர் வந்து மகரிஷி தயானந்த் விஸ்ராந்த் கிருஹ் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இன்னொரு கொஸ்டின் இதே மாதிரி பெயர் மாற்றம் செஞ்சதா பார்த்துருப்போம். அதாவது வில்லியம் கோட்டை, எங்க அமைந்துள்ள வில்லியம் கோட்டையோட பேரை வந்து விஜய் துர்க் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றிருக்காங்க. இதுக்கான ஆன்சரையும் கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்த எட்டாவது கேள்வி, எல்ஐசியின் ஸ்மார்ட் ஓய்வூதிய திட்டம் இணைவதற்கான குறைந்தபட்ச வயது என்ன? ஆன்சர் 18. ஸோ எல்ஐசி பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்மார்ட் ஓய்வூதிய திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த திட்டத்தில் இணைவதற்கான குறைந்தபட்ச வயது வந்து 18. 18 வயது இருக்கு அப்படின்னா அவங்க இந்த திட்டத்தில் இணைய முடியும், இந்த ஓய்வூதிய திட்டத்தில். ஸோ குறைந்தபட்ச வயது 18, அதிகபட்ச வயது பார்த்தீங்கன்னா 65லேருந்து 100 நிர்ணயிக்கப்பட்டிருக்காங்க இந்த ஸ்மார்ட் ஓய்வூதிய திட்டத்தில் இணையறதுக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் அவங்க வந்து 1 லட்சம் ரூபாயிலேருந்து அதிக முதலீடு தொகைகளுக்கு ஏற்ப அவங்களுக்கு ஓய்வூதியமானது வழங்கப்படும். அவங்க 1 லட்சம் ரூபாயிலேருந்து அதிகமாக எவ்வளோ வேணால் இதில் முதலீடு செய்யலாம் இந்த திட்டத்தில். அதன் மூலமாக அவங்களுக்கு ஓய்வு காலம் வரும்போது ஓய்வூதியமானது வழங்கப்படுது. ஒன்பதாவது கேள்வி, எந்த மாவட்டத்தின் சூரியூரில் ஜல்லிக்கட்டு விளையாட்டு மைதானம் அமைக்கப்படுகிறது? ஆன்சர் திருச்சி. ஸோ பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய சூரியூர்ல வந்து ஜல்லிக்கட்டு விளையாட்டு மைதானம் அமைக்கிறதுக்கு இப்போ நம்ம துணை முதலமைச்சர், தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டிருக்காங்க. திருச்சியில சூரியூர்ல எவ்வளவு கோடியில் அமைக்க போறாங்கன்னா 3 கோடியில. எத்தனை ஏக்கர் பரப்பளவுக்குன்னா 5 ஏக்கர் பரப்பளவுக்கு இந்த மைதானமானது அமைக்க போறாங்க, ஜல்லிக்கட்டு மைதானம். அடுத்து 10வது கேள்வி, சென்னையில் மின்தேக்கிகளை உற்பத்தி செய்யும் ஆலையை எந்த நாட்டின் முராட்டா நிறுவனம் நிறுவுகிறது? Answer Japan. So பார்த்தீங்கன்னா இப்போ ஜப்பான் நாட்டை சேர்ந்த முராட்டா அப்படிங்கிற நிறுவனம் தான் கெப்பாசிட்டர், அதாவது மின்தேக்கிகளை உற்பத்தி செய்வதற்கான ஒரு ஆலையை வந்து அமைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சென்னையில பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாட்டை சேர்ந்த முராட்டா நிறுவனம் மின்தேக்கி, அதாவது கெப்பாசிட்டர் உற்பத்தி செய்யக்கூடிய ஃபேக்டரி வந்து அமைக்க போறாங்க அப்படின்னு தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஷார்ட் நியூஸ். ஸோ உவேசா, தமிழ் தாத்தா உவேசா அவர்களுடைய 171வது பிறந்த நாளானது இந்த வருஷம் கொண்டாடப்படுது. ஸோ இவருடைய பிறந்த நாள் எப்போ அப்படின்னா February 19. ஸோ 1855 February 19 பிறந்திருக்காரு. 1942 ஏப்ரல் 28ஆம் தேதி காலமாயிருக்காங்க உவேசா. அடுத்து பார்த்தீங்கன்னா 1945 வந்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தொடங்கப்பட்டது. இந்த ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தொடங்கப்பட்டதுலேருந்து இன்னும் சீரமைப்புகள் மேற்கொள்ளப்படாமே இருக்கு. அதாவது ஐநா பாதுகாப்பு கவுன்சில் 15 உறுப்பு நாடுகள் இருக்காங்க. அதுல 10 வந்து நிரந்தரமற்ற உறுப்பு நாடுகள், 5 வந்து நிரந்தர உறுப்பு நாடுகள். ஸோ இந்த நிரந்தர உறுப்பு நாடுகளை எண்ணிக்கையை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். அதுல ஒரு சில சீரமைப்புகளை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ஸோ ஐநாவுக்கான இந்திய தூதராக யார் இருக்காங்கன்னா பர்வதனேனி ஹரிஷ். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ உத்தரப்பிரதேசத்துல வந்து பிரயாக்ராஜில் வந்து மகா கும்பமேளா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இந்த கும்பமேளால பார்த்தீங்கன்னா அந்த திரிவேணி சங்கமத்துல வந்து அவங்க நீராடிட்டு வராங்க, குளிச்சுட்டு வராங்க இல்லையா அந்த நீர்ல. ஸோ அதுல வந்து இப்போ அந்த நீரோட தரமானது குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது எப்படி இந்த நீரோட தரத்தை வந்து தீர்மானிக்கிறாங்க அப்படின்னா அதோடைய பிஓடி அளவின் அடிப்படையில தான் வந்து நீரோட தரத்தை வந்து ஒப்பிடுறாங்க. இப்போ பிஓடி அப்படின்னா என்னன்னா நீர்ல இருக்கக்கூடிய உயிரி ஆக்சிஜன் தேவையை குறிக்கக்கூடியதான் பிஓடி. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா 3க்கும் அதிகமாக இருக்கு. பிஓடி அளவுங்கிறது 3 விட அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 3 விட அதிகமா இருந்துச்சு அப்படின்னா அங்கே குளிக்க முடியாது. அதாவது 3க்கு குறைவாக பிஓடி இருந்தால் தான் அந்த நீர்ல குளிக்க முடியும். பிஓடி அதிகமாச்சுன்னா குளிக்க முடியாது. ஸோ இது என்ன அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொசுவை கொன்றால் சன்மானம். இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்று. என்னன்னா பிலிப்பைன்ஸ் தலைநகர் பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ டெங்கு அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ அதை கட்டுப்படுத்தும் வகையில் கொசு வந்து பிடிக்கிறாங்க, உயிரோடையோ இல்லைன்னா கொன்னோ பிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சன்மானம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ 5 கொசுக்கள் அல்லது கொசு முட்டைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிலிப்பைன்ஸ் பிசோ சன்மானமானது அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ எப்படி இங்கே ஒரு தீவிரவாதியை கண்டுபிடிக்கிறதுக்காக போஸ்டர் ஒட்டி இவரை நீங்க பார்த்தீங்க சொன்னீங்க, இவர் பத்தி தகவல் சொன்னீங்கன்னா உங்களுக்கு சன்மானம் கொடுக்கப்படும் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போ கொசுவை கொன்னா அங்கே வந்து சன்மானம் கொடுக்கறதாக பிலிப்பைன்ஸ் தலைநகர் பகுதியில் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இப்போ நம்ம ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம், சாரி ரிவிஷன் பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு February 20 பார்த்தீங்கன்னா current affairs live class வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி February 25 வந்து Tamil new book Tamil test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக தான் உங்களுக்கு டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். 6 to 12 வரைக்கும் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஷெடியூல் வேணால் கான்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். 27ஆம் தேதி February பார்த்தீங்கன்னா Tamil old book test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓல்டு புக். ஸோ இதுக்கு ஃபீஸ் வந்து 200 ருபி. நியூ புக்குக்கு எவ்வளோ அப்படின்னா 250, ஃபீஸ் வந்து 250. டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் வந்து ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், டெல்லியின் 9வது முதல்வராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? Answer option B Rekha Gupta. இரண்டாவது கேள்வி, உலகின் மிகப்பெரிய உந்து சக்தி கலவு இயந்திரத்தை எந்த நிறுவனம் உருவாக்கி உள்ளது? Answer option A ISRO. மூன்றாவது கேள்வி, லோக் ஆயுக்தாவின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A P Rajamanickam. நான்காவது கேள்வி, செல்வ மகள் சேமிப்பு கணக்கு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 2015ஆம் ஆண்டு. ஐந்தாவது கேள்வி, தற்போது வெள்ளம் பாதித்த எத்தனை மாநிலங்களுக்கு ரூபாய் 1554 கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 5.
ஆறாவது கேள்வி, ஃபாஸ்டேக் முறை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 2014ஆம் ஆண்டு. ஏழாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் பொய்சாகர் ஏரி வருண் சாகர் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? Answer option B Rajasthan. எட்டாவது கேள்வி, எல்ஐசியின் ஸ்மார்ட் ஓய்வூதிய திட்டம் இணைவதற்கு குறைந்தபட்ச வயது என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 18. ஒன்பதாவது கேள்வி, எந்த மாவட்டத்தின் சூரியூரில் ஜல்லிக்கட்டு விளையாட்டு மைதானம் அமைக்கப்படுகிறது? Answer option C Trichy. பத்தாவது கேள்வி, சென்னையில் மின்தேக்கிகளை உற்பத்தி செய்யும் ஆலையை எந்த நாட்டின் முராட்டா நிறுவனம் நிறுவுகிறது? Answer option B Japan. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.